ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் 16/9/2024 22/9/2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தேனால் 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது. ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்றைக்கி மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மகாபரணி வந்து இந்த வாரத்தில் 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி. அதாவது பித்ருக்களினுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு இது கொடுத்துடலாம். அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது, ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தாலும் சரி, கிருத்திகையில் விரதம் இருந்தாலும் சரி, அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்திக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதாவது குழந்தை பிராப்தி பெறணும்னா முருகனை வேண்டின்னு விரதம் இருக்கிறது விசேஷம். அது தவிர எதிரிகளை வெல்லணும் அப்படின்னா வந்து முருகனை வேண்டின்னு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்கிறதும் பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் செய்கிறதும் ரொம்பவும் முக்கியமானது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். தப்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது அதன் மூலியமாக வரக்கூடிய விசேஷங்கள் வராது. இல்லைன்னா தவறாக சென்றதுனால் பிரச்சனையில் போய் முடியும். அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டம காலத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதை தவிர வந்து யாருக்கும் எந்த ஒரு காசிப்ஸ் பண்ணுறதும் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்களே ஆனால் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அந்த ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்து, அதாவது சந்தின்றது வந்து நட்சத்திர பாத சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி, லக்ன பாத சந்திகள், எந்த சந்திகள் இருந்ததுனாலும் அந்த சந்தியை விட்டு முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதை எடுத்து கரெக்டாக இது பண்ணி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கால கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து ஏற்றமான காலகட்டம் எப்பொழுது, இல்லை இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம், அப்படின்ற எளிய பரிகாரத்தின் மூலியமாக இந்த உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 16/9/2024 22/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்க்கலாம்.
ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த வாரத்தில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இவ்வளவு நாளாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருந்தார். 6ஆம் அதிபதி 6க்கு 12ன்னு சொல்கிறதும் ராசியின் அதிபதி 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை. கொஞ்சம் வந்து மனசில் கிளேசம் இருக்கும், பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதியான குரு என்னதான் குருவாக இருந்தாலும் அவர் 8ஆம் அதிபதி. அவர் உங்களுடைய ராசியிலே உட்காந்துருக்கிறதுனால ஏதாவது தவறு நடந்துருமோ, நம்மளுக்கு பிரச்சனைகள் வருமோ அப்படின்ற ஒரு மனசு கஷ்டங்கள், மனசில் ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. எல்லா விதமான விஷயங்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வருது. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார். எந்த ஒரு எதிரிகளாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடியதை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதை தவிர பார்த்தால்னா உங்களுடைய ராசிக்கு 2, 5 அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான், அவர் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் குடும்பத்துக்குன்னு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்துல இருந்து கேதுவோட சம்பந்தம், புதன் வந்து கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா வக்கரகதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆக போகிறார். இப்போ வந்து உங்களுக்கு 9ஆம் மாதம் ஆயிடுத்து, இன்னொரு 1.5 மாதம் தான். அதுக்கு பிறகு வந்து வக்கரகதி நிவர்த்தி ஆகிடும். அதுக்கப்புறம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் இருக்கார். இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 16/9/2024 22/9/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். புணர்ப்பு யோகம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து வேலையில் சற்று மனசு போகிற வேகத்துக்கு உடல் போகாது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து ஒர்க் லோடில் காம்பன்சேட் பண்ணுங்க, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம், செய்யக்கூடிய தொழிலையும் பெரிய ஏற்றம், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து வெளிநாடு சம்பந்தமான முதலீடு, வெளிநாட்டின் மூலியமாக அந்நிய மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:15 மணி வரலும் சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு 11ஆம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் போகிற நல்ல ஒரு ஏற்றம்.
11ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகிறது வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி காலை ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் வந்து தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். இது வந்து 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் 12ஆம் இடத்துல. இதன் மூலியமாக பார்த்தோம்னா 3ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதற்கு பிறகு வெற்றி பெறும். 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கார். 3ஆம் அதிபதி வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு யோகம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், தொழில் செல்வத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி மாலை ஒரு 4, 4:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது. அதாவது கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம், அது அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, 3ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 2 மறைவு ஸ்தான அதிபதிகள் உங்களுடைய ராசியிலே சேர்ந்திருக்கிறதுனால எந்த காரியத்தை நீங்கள் நினைத்தாலும் அதில் வெற்றிகரமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கலைத்துறையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த வாரத்தில் வந்து இந்த இந்த வளையல் இந்த மாதிரியான ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, வெள்ளை நிற ஆடை, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதை தவிர வந்து பால் பதனிடும் தொழில், இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. இந்த வாரத்தில் பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் போய் குளிச்சுட்டு வாங்க. அது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.